வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இது AI technology தொடர்பான செய்தியாக அமைகிறது. ஆம், இந்த AI technology தொடர்பாக பல சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்கிறது. அதே வேளையில் நீங்கள் முகநூல் மற்றும் அதாவது பொது வழி தளங்களிலே நீங்கள் சோசியல் மீடியாக்களிலே பார்க்கின்ற பொழுது பலருடைய புகைப்படங்களை பலரோடு இணைத்தும், உதாரணத்துக்கு மல்யுத்த வீரர்களை இணைத்து, ஆணையும் பெண்ணையும் இணைத்து, கணவன் மனைவி போலவும் இணைத்து, மற்றும் நடிகர்களை ஆபாசமாக சித்தரித்து, மற்றும் விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு வீராங்கனைகளையும் இணைத்து போலியாகவும் கேலியாகவும் ஆபாசமாகவும் பல புகைப்படங்களை இணைத்தும் வீடியோக்களாக இணைத்தும் வார்த்தைகளாக பிரயோகித்தும் தத்துவங்களை பலவாறாக கொச்சியாக சித்தரித்தும் மற்றும் உண்மையான ஒரு கற்பனை கலைஞர்களை வீழ்த்துகின்ற முகமாகவும் சரியான ஒரு ஓவியனை மழுங்கடிக்கின்ற முகமாகவும் இந்த AI technology சென்று கொண்டிருக்கிறது. ஒரு குறுகிய காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த AI technology ஊடாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 50% மேற்பட்ட இடத்தையும் மேற்பட்ட காட்சிகளையும் மேற்பட்ட ஒளிநாடா மற்றும் புகைப்படங்களையும் AI technology மூலமாக மலிவாக பலர் தங்களுடைய தொழில்நுட்ப வல்லமையோடும் படித்த அந்த அறிவோடும் வைத்து கேலியாகவும் போலியாகவும் நடாத்தப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வருகின்ற காலகட்டங்களிலே ஒரு சில அறிஞர்களுடைய அறிக்கையின்படி பல நாடுகளிலே இந்த AI technology தடை செய்யப்படும் என்கின்ற அளவிற்கு அந்த AI டெக்னாலஜியின் அழிவு பாதை சென்று கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் எத்தனையோ நடிகர் நடிகைமாருடைய குடும்பங்களுக்குள் பிரச்சனை, மல்யுத்த வீரர்களுடைய குடும்பங்களுக்கு பிரச்சனை, மற்றும் ஒருவரை பிடிக்காதவர் என்றால் அவரையோ அல்லது அவளையோ அல்லது பெண்களையோ அல்லது மனைவிமாரையோ பிள்ளைகளையோ அந்த ஆபாசமாக சித்தரித்து சரியான உண்மையானது போல ஒலி ஒளி மற்றும் புகைப்படமாக இந்த AI technology செய்து கொண்டு வருகிறது. உதாரணத்திற்கு இந்தியாவிலே டிக்டாக் தடை செய்யப்பட்டது போல துபாய், சவுதி போன்ற இடங்களிலே ஃபேஸ்புக் அதாவது வாட்ஸ்அப் தடை செய்யப்பட்டது போல, சீனா நாட்டிலே ஃபேஸ்புக் தடை செய்ய, முகநூல் தடை செய்யப்பட்டது போல இந்த AI டெக்னாலஜியை பல நாடுகள் தடை செய்கின்ற அளவிற்கு இந்த AI டெக்னாலஜியின் போலிகள் பரவி வருகின்றன. உதாரணத்திற்கு இந்த ஆபாச படங்கள் எல்லாம் அனைத்தும் அரபி நாடுகளிலே இந்த ஆபாச படங்கள் அதிகரித்து வந்தால் அரபு நாடுகளிலே பல இடங்களில் பல நாடுகளில் இந்த AI டெக்னாலஜியினுடைய இந்த அழிவு பாதையை நிறுத்துவதற்காக அவர்கள் இந்த AI டெக்னாலஜியின் ஊடாக பரப்பப்படுகின்ற ஒவ்வொன்றையும் இந்த தொழில்நுட்பயாளர்களுடைய அனுமதியோடு அவர்களுடைய உதவியோடு இதனை தடை செய்வதற்கு உத்தேசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நிச்சயமாக இந்த AI technology ஊடாக நல்ல விடயங்கள் இருந்தாலும் இலகுவாகவும் மலிவாகவும் சில டிசைன்களை சில விடயங்களை நாங்கள் செய்யக்கூடியதாக இருந்தாலும் அங்கே இருக்கின்ற AI டெக்னாலஜியின் ஊடாக அழிவு பாதைக்கு இட்டு செல்கின்ற அந்த பார்வையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த AI டெக்னாலஜியின் ஊடாக வருகின்ற அனைத்து விடயங்களையும் சிலரால் AI டெக்னாலஜியினூடாக இந்த வீடியோவோ அல்லது புகைப்படமோ அல்லது ஒலியோ ஒளியோ ஏற்படுத்தப்பட்டது, புனையப்பட்டது என்று அறியாமல் உண்மை என்று நம்புகின்றவர்களும் பலர் இருக்கிறார்கள். அந்த வகையிலே மக்களுடைய விழிப்பிற்கும் மக்களுடைய ஒழுக்கத்திற்கும் மக்களுடைய அந்த உண்மைத்தன்மைக்கும் உண்மையான கலைஞர்கள் மழுங்கடிக்கப்படக்கூடாது, உண்மையான ஓவியர்கள் மழுங்கடிக்கப்படக்கூடாது, உண்மையான அறிவிப்பாளர்களோ அல்லது உண்மையான குரல் வளமுடையவர்களோ அல்லது உண்மையான எழுத்தாளர்கள் மழுங்கடிக்காமல் இருப்பதற்காக இந்த AI டெக்னாலஜியை மிக மிக துல்லியமாகவும் நுண்ணியதாகவும் நாங்கள் பார்த்து அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று Lanka4 ஊடகம் தெரிவித்துக் கொள்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.